குபேரனுக்கு நிகரான பெரும் செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்கள் வாழ்வு வளம் பெற வந்து சேரும். இது திருவேலிசையின் 25வது திருப்புகழ். நம் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேர இந்த திருப்புகழை பாடி வரம் பெறுவோம்.
நிதிக்குப் பிங்கலன் பதத்துக் கிந்திரன் நிறத்திற் கந்தனென் றினைவோரை நிலத்திற் தன்பெரும் பசிக்குத் தஞ்சமென் றரற்றித் துன்ப நெஞ்சினில் நாளும் புதுச்சொற் சங்கமொன் றிசைத்துச் சங்கடம் புகட்டிக் கொண்டுடம் பழிமாயும் புலத்தீர் சஞ்சலம் குலைத்திட்டுன் பதம் புணர்க்கை கன்பு தந்தருள்வாயே. மதித்து திண்புறம் சிரித்து கொன்றிடும் மறத்தில் தந்தை மன்றினில் நாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வண்டமிழ்ச்சொல் சந்தமொன்றருள்வோனே. குதித்து குன்றிடந்தலைத்து செம்பொனும் கொழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே குறப்பொற் கொம்பை முன் புனத்தீர் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. புலத்தீர் சஞ்சலம் குலைத்திட்டுன் பதம் புணர்க்கை கன்பு தந்தருள்வாயே.